Hi friends, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இந்த கற்பூர தீபத்தை பற்றி ஒரு சில டவுட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அது என்ன, அது எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்கணும். அதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வச்சு அழகுபடுத்தி பார்ப்போம். ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கிறது, இது கலர் கலராக அந்த ஃபிஷ் டேங்க்கில் ஃபிஷ்ஷஸ் இருக்கும்போது அது பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்கும். இது மட்டும் இல்லை, இன்னும் நம்ம ஒரு சில விஷயங்களையுமே நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த மணி பிளான்ட்டு நான் பல வீடியோக்களை வந்து சொல்லியிருப்பேன். அந்த மணி பிளான்ட் வந்து ஏன்னா நம்ம ஈஸியாகவே வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்த முடியும். அதனால் அதை வந்து ட்ரை பண்ணுறதுங்கிறது ரொம்ப சுலபம். அடுத்து நம்மளோட லிவிங் ரூமில் நம்ம யூஸ்வலாக மெயின்டைன் பண்ணி வச்சு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த உருளி. ஸோ இந்த உருளிங்கிறது பார்த்திங்கன்னா வீட்டை நம்ம அழகுபடுத்துறதுக்காகவும் பயன்படுத்தலாம். இன்னொன்று நம்ம வீட்டுக்குள்ளே அதர் பர்சன்ஸ் உள்ளே வரும்போது அவங்கக்கிட்ட அந்த நெகட்டிவ் வைப்ஸ் நம்மளை வந்து தாக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம அந்த உருளியை வந்து வீட்டில் வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த karpoora deepam ரீசன்ட் டேஸில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த விளக்கு. அந்த கற்பூர விளக்குங்கிறது ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நல்ல ஒரு வாசனையோட நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்போட வச்சுக்கிறதுக்கு இந்த விளக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். நிறையா பேர் இப்போ இதை வந்து வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கீங்க. இப்போ என் கையில் வச்சுருக்கிறது நான் ஃபஸ்ட்டு சைஸ் வச்சு தான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த கற்பூர தீபத்தை நம்ம வீட்டில் வைக்கும் போதும் அங்கேயும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதில் என்னென்ன பொருட்கள் நம்ம போட்டு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நிறைய பேர் பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா சாதாரணமாக தண்ணியில் அந்த பச்சை கற்பூரம் மட்டும்தான் போட்டு வைப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்லது, நல்ல வாசனையாக இருக்கும். இது கூட இன்னும் நம்ம வீட்டில் என்னென்ன வாசனை தரக்கூடிய பொருட்கள், உங்களுக்கு அந்த வாசனை எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுலாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் கூட நம்ம அழகாக இந்த தண்ணியில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கூட ஏலக்காவும் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம பூஜைக்கு பயன்படுத்தலாம், தீபாராதனை காமிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய அந்த கற்பூரம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பயன்படுத்தலாமா, அந்த தண்ணியில் போட்டு வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் நம்ம பச்சை கற்பூரம் ப யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அதில் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியும் இருக்கும். இன்னொன்று அந்த வாசனை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கற்பூரத்தை தவிர்க்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா இதை எப்படி பயன்படுத்துகிறங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு பவுல் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிக்கலாம். அடுத்து நான் அந்த பவுலில் பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம தண்ணியில் இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது மாதிரி வாசனை தரக்கூடிய பொருட்கள் சேர்த்ததை விட கூடவே கொஞ்சம் பன்னீரில் வந்து நீங்கள் இதெல்லாம் போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி வீடியோவில் கூட காமிச்சிருந்தேன் உங்ககிட்ட. ஸோ பன்னீரும் வந்து நல்ல ஒரு அந்த வாசனை கொடுக்கும் இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே மிக்ஸ் ஆகி அதை சூடாகும் போது, எவாப்ரேட் ஆகும்போது அந்த ஒரு வா ஸ்மெல் வந்து அங்கே பூஜை அறையாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம லிவிங் ரூமில் வச்சாலுமே அந்த வாசனை எப்போவுமே நீடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ நம்ம பன்னீர் வந்து ஃபுல்லாக ஊற்ற முடியாது. ஏன்னா டெய்லி நீங்கள் ஒரு வேளை இந்த கற்பூர தீபத்தை வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஸோ பன்னீர் வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்த முடியல அப்படின்னாலும் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பாதி அளவுக்கு வந்து இந்த பன்னீர் வந்து சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அது மற்ற பொருட்கள் போடும்போது உங்களுக்கு அந்த வாசனையும் கண்டிப்பாக கிடைக்கும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன் உங்களுக்கு. அந்த தசாங்கா பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதுவும் கூட ஒரு பிஞ்ச் போல் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த நம்ம எல்லா வாசனை தரக்கூடிய பொருட்கள் எல்லாமே இதில் சேர்த்தும் போது அதோட வா நறுமணமே தனி தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நிறைய பேர் இப்போ இந்த karpoora deepam வாங்கி வீட்டில் வச்சுருப்பீங்களா, இந்த மெத்தடையும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வீட்டில் எப்போவுமே நல்ல ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல், நம்ம ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இது வந்து ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். இன்னொன்று அந்த ஹோல் டே ஃபுல்லாகவே நம்ம இதை வந்து வச்சு நம்ம பயன்படுத்த முடியும். இன்னும் ஒரு சிலர் கேட்டது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் ஆயில் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு தான் நான் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் ஒருவேளை ஹோல் டேவும் பயன்படுத்தணும் அப்படின்னாலும் அந்த கீழே இருக்கக்கூடிய விளக்கில் முழுசாக நீங்கள் ஊற்றி வச்சுட்டும் தீபம் ஏற்றலாம். இன்னொரு விஷயம், இந்த பவுலில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து கட்டாயம் குறைஞ்சிரும். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாகவே எரியுது அப்படின்னா இந்த பவுலில் இருக்கிற தண்ணி வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் வரலும் தான் தாங்கும். ஸோ அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே எவாப்ரேட் ஆகி ட்ரை ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் மறுபடியும் ஒரு டைம் தண்ணியை மட்டும் ஃபில் பண்ணி வச்சு அந்த மற்ற பொருட்களையும் சேர்த்துக்கோங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் ரீஃபில் பண்ணும்போது ஒரு நாள் ஃபுல்லாகவே தாராளமாக வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஈவினிங் டைமில் மட்டும்தான் நாங்கள் எப்போவுமே ஏற்றி வைப்போம் அப்படின்னா இந்த ஒரு பவுல் இருக்கக்கூடிய அந்த கப்பில் இருக்கக்கூடிய தண்ணி அளவே வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த கற்பூர தீபத்தை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆயிடும். ஏன்னா நம்ம பயன்படுத்துறது அதிக அளவில் இதில் பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரங்கிறது நல்லா அந்த பாசிட்டிவ் தன்மை இருக்கக்கூடிய விஷயம் கொண்டது தான் இந்த பச்சை கற்பூரம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சமீபம் இந்த மழை காலங்களில் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி அந்த பூஞ்சை வாடை மாதிரி அடிக்கும். ஸோ அது எல்லாமே போக்குறதுக்கு கூட தாராளமாக நம்ம இந்த கற்பூர விளக்கை வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம் வாசனை நல்லா ரூம் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஸோ நீங்களும் ஒரு வேளை karpoora deepam வச்சுருக்கீங்கன்னா இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இது போல் இன்னும் நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.